Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல மொறுமொறுப்பான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்ல மொறுமொறுப்பாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதையே நீங்கள் மைதா மாவுலையும் செய்யலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரேடியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதுபோல் நல்லா சாஃப்டாக டைட்டாக பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கக்கூடிய எல்லா உருண்டைகளும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவுகளுக்கு இன்றைக்கி 8 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இதை சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு சப்பாத்தி திரட்டுற மண்ணை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கங்க. அதில் இந்த மாதிரி மாவு வச்சுட்டு நல்லா புரட்டிடுங்க. புரட்டினதுக்கு அப்புறமா நார்மலாக சப்பாத்திக்கு தேய்ப்போம் இல்லைங்களா, அதே போல் திரட்டிக்கங்க. உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாக தேய்க்க வேண்டாம். ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு தூவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய 7 உருண்டைகளையும் சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருங்க. இதில் 1 டீஸ்பூன் கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் பக்குவத்துக்கு கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சப்பாத்தி, அதில் ஒன்று எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சுட்டு அதுலேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தமாக 8 நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் 4 பீஸை ஒன்று மேலே ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இது 4வது பீஸ். இதையும் வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலேயும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரியே மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் மடிச்சிருங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் மடித்து விட்டுருங்க. மடித்ததுக்கப்புறமா மேலே லைட்டாக அந்த ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஆப்போசிட் சைட்லேயும் எப்படி மடிச்சிங்களோ அதே மாதிரி மடித்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கரெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய 4 சப்பாத்தியும் ரெடி பண்ணி மடித்து எடுத்துருங்க. மடித்து எடுத்ததுக்கப்புறமா இது அப்படியே ஒரு பவுலில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. மாவு நல்லா ஊறட்டும். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு நமக்கு நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. இப்போ இதை ஒன்று எடுத்துருங்க. எடுத்துகிட்டு திரும்பவும் இதை தேய்க்கிறது ரொம்ப அழுத்தம் கொடுக்காம, ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல், ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் 2 சப்பாத்தியை தேய்ச்சி வச்சா என்ன திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
தேய்க்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஜென்டலாக தேய்ச்சிக்கோங்க, ரொம்ப போட்டு அழுத்த வேண்டாம். பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சாச்சு. இந்த திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்குங்க. இதை விட மொத்தமாலாம் தேய்க்க வேண்டாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக நல்லா ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். ஷேப்பும் சைஸும் உங்களோட விருப்பங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பிடிச்ச சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கு ஒரு பீஸ் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது, எடுக்கிறதுக்கும் நமக்கு அழகாக வரும். பாருங்கள், இதுலேயே நல்லா லேயர்ஸ் தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறதையும் இதே மாதிரியே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை பொரிக்கலாம். பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய கடாய் சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அது எல்லாமே தானாகவே மேலே எழும்பி வரும். பாருங்கள், எல்லாமே நல்லா மேலே எழும்பி வந்துருச்சு இல்லையா? எழும்பி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி சூவி ஆகிடும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்காது. ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சும் சாப்பிட முடியாது. இப்போ இது நல்லா வேகட்டும். இது நம்ம ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல மொறுமொறுப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.